இந்த விருதிற்கு என்னை தேர்வு செய்த எழுதிரள் அமைப்பிற்கும் விருதினை வழங்கிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல முக்கியமான ஒருத்தரோட பேர் சொல்லணும். ஏன்னா நான் இந்த மேடைக்கு வந்து நிற்கிறதுக்கு அவர் தான் காரணம். என்னுடைய பேராசிரியர் சண்முகநாதன் ஐயா. ஏன்னா எனக்கு பேச தெரியும், நீ பேச்சுத்துறையில் உன்னால் தடம் பதிக்க முடியும் அப்படின்னு என்னுடைய திறமையை கண்டறிந்து என்னை தொடர்ந்து ஊக்குவித்து வந்தது அந் அவர் தான். அது மாதிரி நம்ம மேலும் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, நம்மளுடைய சமுதாயத்தில் பெரியாள் அப்படின்னா எல்லாரும் ஒரு ஒரு கருத்து வச்சிட்ருக்கோம். கார் வச்சிருக்கிறவங்க, பெரிய வீடு வச்சிருக்கிறவங்க, பங்களா அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் பெரிய ஆள்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையான விளக்கமாக நான் எதை கருதுறேன் அப்படின்னா, எவன் ஒருவன் இருப்பினால் இச்சமூகம் பயன்பெறுகிறதோ அவன் பெரியாள். அதற்கேற்ப இந்த எழுதிரள் அமைப்பின் மூலம் பல மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் எல்லாம் பயன்பெற்றிருக்கிறோம். இன்னும் பல மாணவர்கள் எதிர்காலத்தில் பயன்பெற இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெரியாள் என்ற அந்த பெயர் அண்ணன் தமிழ் சிலம்பரசன் அவர்களுக்கும் எழுதிரள் அமைப்பிற்கும் மிகச் சரியாக பொருந்தும் என்பது என் கருத்து. இதில் ஒருவராக நானும் இனி சேர்ந்து பயணிப்பேன் என்பதில் பேர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.